அதிகப்படியான உடல் சோர்வு இருக்கு. எப்பவுமே எனக்கு டயர்டாக இருக்குது doctor. முக்கியமாக காலையில் எழுந்த உடனே எந்த வேலையுமே செய்யணுங்கிற ஒரு விருப்பம் இல்லை, ரொம்பவே டயர்டாக ஃபீல் பண்ணுறேன். அப்படியே நான் காலையில் வேலை செஞ்சாலும் கூட காலையில் ஒரு ஆறு மணிக்கு நான் வேலை செய்ய ஆரம்பிக்கிறேன். ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் எனக்கு ரொம்ப டயர்டாகிடுது. அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் தூங்கினா தான் வந்து எனக்கு அந்த சுறுசுறுப்பே ஓரளவுக்கு வருது. ஸோ காலை நேரங்கள் ரொம்பவே டயர்டாக இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு வேலை செஞ்சாலே வந்து எனக்கு டயர்ட்னஸ் ஆயிடுது. பெரும்பாலும் அந்த நாட்களில் வந்து நான் தூங்கிக்கிட்டே இருக்கேன். எனக்கு இந்த டயர்ட்னஸ் எதனால் வருதுன்னே வந்து தெரியல. ஒரு வேலை செய்கிறோம், அதுக்கப்புறமா டயர்ட்னஸ் ஆகுது அப்படின்னா பரவாயில்ல. பட் நார்மலாக ரெகுலராக பண்ணக்கூடிய வேலைகள் தான், ஆனாலும் எனக்கு அதிகப்படியான டயர்டை வந்து கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா என்னென்னலாம் உணவுகள் வந்து நீங்கள் சாப்பிடலாம்? முதல்ல இந்த டயர்ட்னஸ் வந்து எதனால் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரொம்ப காமனான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான தூக்கம் இல்லாத ஒரு நிலை. ஸோ தூக்கம் வந்து சரியாக இல்லை அப்படின்னா நம்ம உடம்புல நம்ம நைட்டு தூங்கும்போது நம்ம உடலில் வந்து பகல் முழுவதும் நடக்கக்கூடிய இந்த மெட்டபாலிசம், ஸோ இந்த மெட்டபாலிசத்தினுடைய முடிவில் நிறைய கழிவு பொருட்கள் வந்து உருவாகும். ஸோ இது நல்ல ஒரு இரவு தூக்கம் இருக்கும் பொழுது உடலை விட்டு வெளியேறிடும். ஸோ இந்த ஒரு ப்ராசஸ் தான் நம்ம தூங்கும்போது நடக்குது. நம்ம சரியான இரவு தூக்கம் இல்லாத போது இந்த மெட்டபாலிக் வேஸ்ட் எல்லாமே நம்ம உடம்புல தங்க ஆரம்பிக்குது. முக்கியமாக நம்ம கல்லீரலில் வந்து அது ஸ்டோர் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னா நமக்கு உடல் சோர்வு வந்து அதிகமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் ரொம்ப காமனாக நம்ம இப்போ பார்க்கக்கூடியது, பெண்கள் கிட்ட அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஒரு பிசிஓடி பிரச்சனை இருக்குது, இல்லை வந்து ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, பீரியட்ஸ் வந்து எனக்கு இர்ரெகுலராக ஆகுது அப்படின்னா ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் பொழுது அதிகப்படியான உடல் சோர்வு வந்து இருக்கும். அந்த உடல் சோர்வு எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, எப்பவுமே எனக்கு டயர்டாக இருக்குது doctor, ஏதாவது ஒரு வேலையை நான் வந்து கட்டாயத்தின் பேரில் மட்டும்தான் நான் செய்கிறேன். அதே மாதிரி இரவு தூக்கம் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு நல்ல டீப் ஸ்லீப்பாக வந்து இல்லை, இடையில இடையில வந்து எனக்கு தூக்கம் வந்து தடைப்படுது. சிலருக்கு வந்து மிட் நைட்டில் வந்து எனக்கு தூக்கம் தடைப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு தூக்கத்தை தொடங்குறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது கூடவே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உடம்பு வெயிட் போடுறதோ, பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருக்கிறது, இதனால் அடி வயிற்றில் வந்து ஒரு அசௌகரியம் வந்து இருக்கிறது, இல்லை கிரேவிங்ஸ் நிறைய இருக்கும். ஸோ நிறைய வந்து இனிப்பான உணவுப் பொருட்கள் வந்து சாப்பிடணும், இல்லை எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை சாப்பிடணும்னு வந்து அவங்களுக்கான ஒரு கிரேவிங்ஸ் இருக்கும்போது அந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிகப்படியான டயர்ட்னஸ் இருக்கும். மூணாவது விஷயம் சத்து குறைபாடு. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து குறைபாடு, vitamin D, vitamin B twelve, folic acid குறைபாடு, இது வந்து ரொம்ப காமனாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு ப்ளீடிங் வந்து அதிகமாக வந்து போகுது, இல்லை வந்து அவங்களுக்கு மோஷன் போகும்போது ரத்தம் போகுது, இல்லை சத்தான ஆகாரங்கள் வந்து அவங்க எடுத்துக்கல அப்படின்னா அவங்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடு இருக்கும். ஸோ இரும்புச்சத்து வந்து இந்தியாவில் ரொம்பவே காமனான ஒரு விஷயம். ஸோ இரும்புச்சத்து குறைபாடு இருந்தது அப்படின்னா நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் குறைஞ்சு நமக்கு தசைகளுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து போகாது. இதனால் நம்ம ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். இதே தான் வைட்டமின் பி டுவெல் குறைபாடுலையும். ஸோ இந்த வைட்டமின் பி டுவெல்லையும் வந்து நமக்கு அனிமியா சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும். கூடவே நரம்புகளும் வந்து பாதிக்கப்படும். ஏன்னா வைட்டமின் பி டுவெல்லும் ஃபோலிக் ஆசிடும் வந்து நம்ம நரம்புகளில் மைலினேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ்க்கு ரொம்பவே அவசியம். ஸோ இந்த வைட்டமின் பி டுவெல் குறைபாடு இருக்கும் பொழுது அவங்களுக்கு இரிட்டேஷன் வந்து நிறைய இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து கோவம் வரும். நல்ல தூக்கத்துக்கு போவாங்க, திருப்பியும் வந்து உடனே முழிச்சிடுவாங்க. இது எல்லாமே வைட்டமின் பி டுவெல் குறைபாடில் வந்து இருக்கும். அதே மாதிரி வைட்டமின் டி குறைபாடு இருந்தாலும் அவங்களுக்கு சரியான நல்ல இரவு தூக்கமும் வந்து இருக்காது. தசைகள் சோர்வாக இருக்கிறதுனால எப்பவுமே வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. முக்கியமாக எலும்புகள்லேயும் வந்து கால்சியம் சத்து குறைபாடு இருக்கும். அதனாலேயும் வந்து ரொம்ப டயர்டாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்ததாக ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு நோயோட அறிகுறிகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து சர்க்கரை வியாதி வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு முதல் அறிகுறியாக அதிகப்படியான டயர்ட்னஸ் வந்து இருக்கலாம். இன்னொன்று தைராய்டு நோயாளிகள். ஸோ அந்த தைராய்டு நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய டயர்ட்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக இருக்கும். பன்னெண்டு மணி நேரம் தூங்குறேன் doctor, இன்னும் கூட தூங்கணும் போல இருந்து இருக்குது. ஸோ எப்போ விட்டாலும் நான் வந்து தூங்கிடுறேன், நான் வந்து உட்கார்ந்துருக்கும் பொழுதே தூங்கிடுறேன். இது எல்லாமே வந்து தைராய்டு நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ உங்கள் உடம்புல இந்த எனர்ஜி அப்படிங்கிறத வந்து பூஸ்டப் பண்ணக்கூடியது வந்து தைராய்டு. ஸோ அந்த தைராய்டில் வந்து குறைபாடு இருந்தாலும் உங்களுக்கு அதிகப்படியான டயர்ட்னஸ் இருக்கலாம். கடைசியாக உடல் பருமன். ஸோ உடல் பருமன் வந்து இருக்குது அப்படின்னா உங்கள் உடலில் வந்து ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ நிறைய இடங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் போகணும். அதே மாதிரி கூடவே இன்சுலின் ரெசிஸ்டன்ஸோ இல்லை பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகளால் உடல் பருமன் இருக்குது அப்படின்னா அதிக கார்போஹைட்ரேட் எடுப்பாங்க. திடீர்னு வந்து அவங்களுக்கு அந்த கார்போஹைட்ரேட் வந்து இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறனால ரொம்பவே வந்து குறையும். நீங்கள் வந்து ஒரு மூணு இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் ரெண்டு இட்லி தான் வந்து உங்களுக்கு சத்துக்காக வந்து போகும். மீதி இருக்கக்கூடிய ஒரு இட்லிங்கிறது ஃபேட்டாக வந்து ஸ்டோர் ஆகிடும். ஸோ இதனால் எப்போவுமே நீங்கள் வந்து பசியாக இருப்பீங்க. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு டயர்ட்னஸும் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் உணவை சாப்பிட்டாலும் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் இருக்காது. ஸோ உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கும் டயர்ட்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த பிரச்சனைனாலும் உங்களுக்கு டயர்ட்னஸ் இருக்குங்கிறத முதல்ல பாருங்கள். இன்னும் சில பேருக்கு ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான கண்டிஷனோ இல்லை கிரானிக் ஃபெட்டிக் சிண்ட்ரோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரியான சில குறைபாடுகள் இருந்தாலும் தொடர்ந்து ஒரு மூணு வாரத்துக்கு மேலே வந்து ரெகுலராகவே எனக்கு டயர்டாக இருக்குது doctor அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவரை சந்திச்சு நீங்கள் எந்த வகையான பிரச்சனையினால உங்களுக்கு வந்து இந்த டயர்ட்னஸ் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சில பரிசோதனைகளும் வந்து பண்ணி பார்க்கலாம். என்னென்ன உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கலாம்? நான் அப்போவே சொன்ன மாதிரி நமக்கு சத்து குறைபாடுகள் இருந்தாலும் சரியான தூக்கம் இல்லைனாலும் வந்து நமக்கு உடல் வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லேயும் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு பழம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாதுளை. ஸோ இந்த மாதுளை வந்து நல்ல இரும்பு சத்தும் இருக்குது, ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் வந்து இது சரி பண்ணும். நம்மளுடைய மனதுக்கு அமைதியை கொடுக்கறதுனால நல்ல இரவு தூக்கமும் வந்து இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆந்தோசைன், அதாவது அந்த ஒரு பிங்க் கலர் நிறத்துக்கான ஒரு தன்மை வந்து இந்த ஆந்தோசைனினால் தான் கிடைக்குது. இது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கூட. ஸோ அதனால நம்ம தசைகளில் உண்டாகக்கூடிய சோர்வு தன்மையும் வந்து இது குறைக்கும். ஸோ நீங்கள் ரெகுலராக ஒரு மாதுளை வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதுளை வந்து நாட்டு மாதுளையாக, விதைகள் இருக்கக்கூடிய மாதுளையாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உடல் சோர்வை வந்து நல்லா சரி பண்ணும். அடுத்ததாக முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் சூப் மாதிரியோ இல்லை வந்து அதை நல்லா வேக வச்சோ இல்லை பருப்பு சேர்த்தோ வந்து எடுத்துக்கும் போது அதில் அதிகப்படியான கால்சியம் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அந்த குளோரோஃபில் அப்படிங்கிறது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அடிக்கடி வந்து முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் சூப் மாதிரி இல்லை வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு சமையல் வந்து நீங்கள் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். மூணாவதாக வாழைப்பழம். ஸோ இந்த வாழைப்பழம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுதே நமக்கு உடனே வெயிட் போட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் ஒரு காலை உணவாக ரெண்டு இட்லி வந்து எடுத்துட்டு கூடவே ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு நாலு இட்லி எடுக்கிற இடத்துல ரெண்டு இட்லியோட கூடவே வந்து ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பொட்டாசியம், அதே மாதிரி வந்து சில மினரல்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு உணவுப் பொருளை வந்து நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ வாழைப்பழமும் முக்கியமாக நாட்டு வாழைப்பழமாக வந்து எடுத்துக்கிறது, இல்லை செவ்வாழை வந்து எடுத்துக்கிறது நல்லது. நாலாவதாக இளநீர் எடுத்துக்கலாம். ஸோ சில மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் வந்து நமக்கு குறைபாடுகள் இருக்கும் பொழுதும் நம்ம ரொம்ப டயர்டாக இருப்போம். ஸோ இளநீர் வந்து அப்பப்போ வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் வந்து நல்லா குறையிறத வந்து பார்க்கலாம். கடைசியாக துளசி டீ இல்லைன்னா வந்து புதினா சேர்ந்த டீ. ஸோ நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, உடனே ஒரு காஃபி வந்து குடிக்கணும், இந்த காஃபி குடித்தோன்னா எனக்கு வந்து அந்த டயர்ட்னஸ் போயிடுது doctor அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு கப்புக்கு மேலே வந்து காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னாலே அடிக்கடி வந்து உங்களுக்கு டயர்டாக இருக்கும். ஸோ அந்த டயர்ட் ஆன உடனே நீங்கள் காஃபி குடிப்பீங்க, ஒரு அரை மணி நேரம் பெட்டராக இருக்கும். ஸோ இது வந்து உங்களை வந்து ரொம்பவே டவுன் ஆக்கிடும். ஸோ காஃபிக்கு பதிலாக நீங்கள் புதினா சேர்ந்த டீ வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மின்ட்டோட ஃப்ளேவரே வந்து உங்களுக்கு அந்த டயர்ட்னஸை வந்து குறைக்கும். அதே மாதிரி தான் துளசி டீயும். அந்த துளசி டீயும் வந்து உங்களுக்கு உங்களுடைய நுரையீரல் வந்து அதிகமாக ஆக்சிஜனை வந்து உள்ளே எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த துளசி டீயோ இல்லை வந்து புதினா டீயோ எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் வந்து நல்லா குறையிறத பார்க்கலாம். கூடவே ரெகுலராக ஒரு நடைப்பயிற்சியை வந்து மேற்கொள்கிறது, சன்லைட் உடம்புல படுற மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு மன அழுத்தமும் வந்து இருக்குது அப்படின்னா அதற்கான சுவாச பயிற்சிகளை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நல்ல சுறுசுறுப்பான ஒரு நபராக வந்து மாறலாம். ஸோ உங்களுக்கு எதனால் டயர்ட் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதற்கேற்ற மாதிரியான பரிசோதனைகளையும் வந்து பண்ணிக்கோங்க. இந்த உணவு முறைகளெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக நல்ல சுறுசுறுப்பான ஒரு நபராக மாறலாம்.